ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
கும்பம் ராசிபலன் மார்ச் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு எழுத்து, இசை மற்றும் மறைமுக திறமைகள் தொடர்பான முன்னேற்றங்கள் ஏற்படும். உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து செயல்படுவது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். இசை சார்ந்த துறைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். உங்களது மறைமுக திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். ஆரோக்கியம் தொடர்பாக விழிப்புணர்வுடன் இருக்கவும். அசதி அதிகமாக இருக்கும் நாளாதலால் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் வகையில் செயல்படுவது சிறந்தது. ஒன்று. எழுத்து சார்ந்த துறைகளில் புதிய அனுபவம் உண்டாகும். எழுத்து, பத்திரிகை, பதிப்பகம், உள்ளடக்க உருவாக்கம் போன்ற பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய படைப்புகள், கட்டுரைகள், கவிதைகள் எழுதுவோருக்கு இது ஒரு நல்ல நாள். எழுத்து சார்ந்த வேலைகளில் ஒழுங்குமுறை மற்றும் கடுமையான முயற்சி தேவை. புதிய அனுபவங்கள் மூலம் மனதில் நம்பிக்கை உருவாகும். இரண்டு. உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்துச் செல்லவும். சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் பொறுமையாக அணுகுங்கள். நீண்ட நாட்களாக இருந்த மனக்கசப்புகளை சரிசெய்ய நல்ல நாள். குடும்ப உறவுகளை பாதுகாக்க தேவையான முயற்சிகள் செய்யுங்கள். தோழமையான அணுகுமுறை மிகவும் உதவியாக இருக்கும். மூன்று. மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். இன்றைய நாளில் பிறரை விமர்சிக்க வேண்டாம். அதிகம் பேசுவதை தவிர்த்து அமைதியாக இருப்பது நல்லது. தவறான தகவல்களை பரப்பும் சூழ்நிலைகளில் ஈடுபட வேண்டாம். நல்ல எண்ணங்களுடன் முன்னேறுங்கள். இதனால் எதிர்காலம் சிறப்பாக அமையும். நான்கு. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். இன்று வாக்குவாதங்கள் வெற்றியை தராது, மாறாக பிரச்சனைகள் அதிகரிக்கும். சமாதானமாக இருப்பது நல்லது. குடும்பத்தினர், நண்பர்கள், பணியிடத்து உள்ளவர்களுடன் கருத்து வேறுபாடுகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். சிந்தித்து பேசுவது நல்லது. ஐந்து. இசை சார்ந்த துறைகளில் ஈடுபாடுகள் ஏற்படும். இசை படிக்கும் மாணவர்கள் மற்றும் கலைஞர்களுக்கு இன்று நல்ல முன்னேற்றம் இருக்கும். பாடல்கள், சங்கீதம், இசை தொடர்பான செயல்பாடுகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். புதிய இசைக் கருவிகள் வாங்கும் யோசனை உருவாகலாம். இசையை மன அமைதிக்காக பயன்படுத்துவது நல்லது. ஆறு. மறைமுக திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். உங்களுக்குள் மறைந்து கிடக்கும் திறமைகளை வெளிக்கொணர நல்ல சந்தர்ப்பம். பிறர் உங்களை பாராட்டும் வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் திறமைகளை உங்களது வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக பயன்படுத்துங்கள். புதிய வாய்ப்புகளுக்காக உங்கள் திறமைகளை மேம்படுத்துங்கள். ஏழு. ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் விழிப்புணர்வு வேண்டும். உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்துங்கள். முறையான உணவு மற்றும் தூக்கம் கட்டுப்படுத்த வேண்டும்.
உடற்பயிற்சிகளை மேற்கொண்டு ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டும். மன அழுத்தத்திலிருந்து விடுபட தியானம், யோகா போன்றவற்றில் ஈடுபடுங்கள். எட்டு. அசதி நிறைந்த நாள். உடல் சோர்வும் மன அழுத்தமும் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டாம். தூக்கம், உணவு, ஓய்வை சரியாக பேணினால் இதனை கட்டுக்குள் கொண்டு வரலாம். பயணங்கள் குறைக்கலாம், ஓய்வெடுக்க நேரம் ஒதுக்கலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம், அனுபவம் உண்டாகும். சதயம், வாதங்களை தவிர்க்கவும். பூரட்டாதி, விழிப்புணர்வு வேண்டும். இன்று செய்ய வேண்டியவை. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்கள். குடும்ப உறவுகளை பாதுகாக்குங்கள். இசை மற்றும் கலை சார்ந்த செயல்களில் ஈடுபடுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. பிறரை விமர்சிக்க வேண்டாம். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம்.